அதுதான் யோவான் சொல்லுகிறார், இப்பொழுது நாம் பிள்ளைகளா இருக்கிறோம், இனி எப்படி இருப்போம் என்று நமக்கு தெரியாது. ஆனா ஒன்று தெரியும், அவர் வெளிப்படும் போது அவர் இருக்கிற வண்ணமாகவே நாம் அவரை தரிசிக்கிறபடியால் நாம் அவருக்கு ஒப்பாக. அவங்க சொல்ல வருகிற செய்தி என்னவென்றால், இயேசுவை பாருங்க, அவர் நம்மை பிரித்து பார்க்கவே இல்லை. நான் வேற நீ வேற அப்படி பார்க்கவே இல்லை. உயிர்த்தெழுந்த இயேசு மகதலேனா மரியாள்கிட்ட சொல்றார், என் தேவனிடத்திற்கும் உங்கள் தேவனிடத்திற்கும், என் பிதாவினிடத்திற்கும் உங்கள். இந்த பிரித்து இந்த பிரிச்சு பார்க்கிறோம் தெரியுமா, இது வந்து தேவனால தாங்கவே முடியாது. இஸ்ரவேல் ஜனங்கள் தங்களுக்கு ஒரு ராஜா வேண்டும் என்று கேட்டபோது ஆண்டவர் சாமுவேல்கிட்ட சொல்றார், அவங்க ஒன்ன தள்ளலப்பா, என்ன தள்ளினாங்க? நான் தீர்க்கதரிசியை கொடுத்தேன், நான் நியாயாதிபதிகளை கொடுத்தேன், நான் ஆசாரியர்களை கொடுத்தேன். ஆனா நான் ஏன் ராஜாவா அவங்களுக்கு இதுவரை கொடுக்கல தெரியுமா? நான் அவர்களுக்கு ராஜாவா இருந்தேன். ஆனா அவங்க என்ன தள்ளிட்டாங்க. அவர் அவ்வளோ ஃபீல் பண்றார், அவ்வளோ ஃபீல் பண்றார். ஆமென். இந்த பிரித்து பார்க்காதிருங்கள். ஒரு விசை பேதுருவினிடத்துல இந்த வரி கேட்கிறவங்க வந்து கேட்கிறாங்க. மத்தேயு பதினேழாவது அதிகாரம் இருபத்தி நாலு முதல் பார்த்தீங்கன்னா, உங்கள் போதகர் வலி வரி செலுத்துகிறது இல்லையா என்று பதினேழு இருபத்தி நாலுல வரி செலுத்துகிறது இல்லையா என்று கேட்கிறார்கள். கேட்கும்போது பேதுரு பேதுருனுடைய பதில் என்னவா இருக்கு தெரியுமா? என்னவா இருக்கு சொல்லுங்க, கொஞ்சம் மைக்ல சொல்லுங்க, நான் கேட்டா சொல்லுங்க டக்கு.
செலுத்துகிறார் என்றான்.
செலுத்துகிறார். ஆமென். அப்படி சொல்லிட்டு பேதுரு எங்க வராரு? வீட்டுக்கு வரார். அவன் பேசுகிறதற்கு முன்னே இயேசு அவனை நோக்கி, அவன் பேசுகிறதற்கு முன்னே, இந்த இந்த வேர்டு வந்து ஆண்டவர் ரொம்ப ஹர்ட் ஆகிட்டு கடந்த நாள்ல இதை வந்து ஒரு இடத்துல ஆண்டவர் ப்ரீச் பண்ண வச்சாங்க. அப்ப இதை ஆண்டவர் வந்து ஒரு காரியத்தை காண்பித்து தந்தான். இதுல என்ன ஆண்டவரை பாதிச்சதுன்னா, இந்த வரி மேட்டர்ல பாதித்தது என்ன அப்படின்னா, ஆண்டவர் கேட்கிறாரு, இங்க பாரு, பூமியின் ராஜாக்கள் தீர்வையும் வருவியும் தங்கள் பிள்ளைகளிடத்துல அந்நியரிடத்துல யாரிடத்தில் வாங்குகிறார்கள்? பேதுரு சொல்றாரு, அந்நியரிடத்தில் வாங்குகிறார்கள். இயேசு அவனை நோக்கி, அப்படியானால் பிள்ளைகள் அதை செலுத்த வேண்டியதில்லை சொல்லிவிட்டு இருபத்தி ஏழாவது வசனத்தை பாருங்கள்.
ஆகிலும் நாம் அவர்களுக்கு இடரலாய் இராதபடிக்கு
ஆகிலும் அந்த வேடை பார்த்தீங்களா, நாம் அவர்களுக்கு இடரலாயிடாதபடிக்கு நீ கடலுக்கு போய் தூண்டில் போட்டு முதலாவது அகப்படுகிற மீனை பிடித்து அதன் வாயை திறந்து பார், ஒரு வெள்ளி பணத்தை காண்பாய், அதை எடுத்து எனக்காகவும்.
எனக்காக உனக்காகவும்.
பேதுருவே, ஒரு மேட்ரு வரும்போது அந்த இடத்துல நீ என்ன செப்பரேட் பண்ணிட்ட பாத்தியா? நீ என்ன சொல்லி இருக்கணும்? நாங்க செலுத்துகிறோம்னு சொல்லி இருக்கணும். நீ கொஞ்சம் முன்னாடி என்ன சொன்ன? ஆமென். இல்ல, அதுக்கு அதே அதிகாரத்துல தானே உமக்கு ஒரு கூடாரம் மோசேக்கு. ஏன் உமக்கு பேதுரு தனக்கு கூடாரம் கேட்கல? நான் அவர் வீட்டுல இருந்துருவேன். இப்படி இருந்தவன் இங்க ஒரு பிரச்சனை வந்தது, அவர் செலுத்துகிறார். நீ அப்படியே கையை காட்டிட்டு ஆண்டவரை பாருங்க, நாம் இடர். நீ அப்போ என்னதானே சொன்ன, போ எனக்கு செலுத்து அப்படி சொல்லி இருக்கலாம். இயேசு அப்படி பிரிச்சு பார்க்கல. அதனாலதான் அவன் பேசுகிறதுக்கு முன்னாடி இனி பேசாத, நீ வாய மூடு. ஒரு பிரச்சனை வரும்போது நீ வேற நான் வேறன்னு நீ பாக்குற. இது ஆண்டவருக்கு இப்படி பார்க்க பிடிக்கல. எனக்காகவும் உனக்காகவும் நான் அவருக்கு, நாம் அவர்களுக்கு. அவர் இன்னும் தன்னை எப்படி பிதாவின் பிள்ளையை பார்க்கிறாரோ பேதுருவை அப்படிதான் பார்த்து பேசிட்டு இருக்கிறார். பிள்ளைங்க கொடுக்கலாமாப்பா? கொடுக்க கூடாது. அப்ப எப்படி நான் கொடுக்கணும் அப்படிதானே கேட்டிருக்கணும். இல்ல, அப்ப நாம், நான் எதற்கு இந்த வார்த்தையை சொல்லுகிறேன் என்றா, ஆசா பாத்தீங்களா, ஆண்டவரே மனுஷன் உம்மை மேற்கொள்ள விடாதேங்கிறார். எத்தியோப்பியன் யாரோடு யுத்தம் பண்ண வருகிறான்? எத்தியோப்பியன் ஆகிய சேரா யாரோடு யுத்தம் பண்ண வருகிறான்? ஆசாவோடு. ஆசா என்ன சொல்றான்? ஆண்டவர் உங்களை நம்பி நிற்கிறோம், உங்க பின்னாடி நிற்கிறோம், மனுஷன் உம்மை மேற்கொள்ள விடாதையும். ஆமென். இப்படி பிரித்து இல்ல, இயேசுவை விட்டு பிரிந்திருக்கிற அந்த அனுபவத்தை ஒரு நாள் விரும்பவே கூடாது. இயேசுவோடு ஆண்டவரே நமக்கு ஒரு பிரச்சனை இருக்குப்பா அப்படி இப்படி சொல்றோமா நம்ம? ஆண்டவரே எனக்கு ஒரு பிரச்சனை இருக்கு அப்படிதானே வரோம். இன்னைக்கு பிரேயர் எல்லாம் மாத்துங்க. ஆமே. ஆண்டவரே என்னப்பா நமக்கு இப்படி ஒரு பிரச்சனை ஆயிட்டே, இப்படி எல்லாம் சும்மாலாம் வராது, வரணும், கிட்ட நெருங்கணும். ஆமென், ஹல்லேலூயா, ஆமென். அதனாலதான் நானூற்றி முப்பது வருஷம் எகிப்தியரை இஸ்ரவேலர்கள் தனியா பார்த்தாங்க. மேகத்துக்கு கீழே வந்ததுக்கு அப்புறம் எகிப்தியரை இஸ்ரவேலர்கள் மேகத்துக்கு கீழே இருந்து பார்க்கிறாங்க, கர்த்தர் மேகத்துக்கு மேலிருந்து பார்க்கிறார். எனவேதான் மோசே மூலமாய் கொடுக்கப்பட்ட வார்த்தை, இன்று நீ கண்ட எகிப்தியனை இனி என்றைக்குமே. ஏன்னா இன்னைக்கு நீ மட்டும் இதை பார்க்கல, அவரும் பார்க்கிறார். என் பிரச்சனையை நான் மட்டும் ஃபேஸ் பண்றது வரைக்கும் பிரச்சனை பிரச்சனையாவே இருக்கும். ஆனா என் பிரச்சனை அவரும் ஃபேஸ் பண்ணார் என்றால், ஏ பெரிய பர்வதமே நீ எம்மாத்திரம் செருபாபேலுக்கு முன்பாய் சமபூமியாவாய். அவன் தனியாக வரவில்லை, அவன் தலைக்கல்லோடு வருகிறான். ஆமேன் சொல்லுங்க பார்க்கலாம்.